Hi, welcome back to Vasanth Keerthu channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஆனால் டேஸ்டியாக இட்லி தோசைக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஏறினதும் ஒரு கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் இது கூட சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு நான் இது கூட சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட பச்சை மிளகா ஒரு 3 எடுத்து நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது, வர மிளகா கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் போல் நான் இது கூட அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2 பழுத்த தக்காளியை இது கூட சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வணங்கி வரணும். இது நல்லா வணங்கி வரத்துக்காக நான் தூளுப்பு கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து இட்லி தோசை அதுக்கெலாம் வந்து சட்டுன்னு ரெடி பண்ணுற ஒரு குழம்பு தாங்க. ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க, சிம்பிளானது தான், பட் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சாம்பார் தூள் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் போல் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கிக்கலாம். அது கூடயே ஒரு ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நான் வந்து துருவி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பட்டை சின்னதாக அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சோம்பு அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு நான் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க மசிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ பக்கம் உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன், மசிச்சு இது கூட சேர்த்துக்கிட்டேன். இவங்க எல்லாம் ஒன்றா கலந்து வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரிலாம் அடி பிடிக்காது. இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த தேங்காய் விழுது, அதை இது கூட சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இதையும் நம்ம வணக்கி விட்டுக்கலாம்.
நல்லா பார்த்திங்களா, பபுள்ஸில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மிக்சி அலாசி அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நேரம் வெந்து வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆல்ரெடி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து தான் இருக்குது. அதனால் சும்மா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 கொதி 3 கொதி வந்தது அப்படின்னா நீங்கள் உப்பு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அதனால் நான் உப்பு இது கூட சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. மூடி போட்டு இறக்குனா ரெடி. பார்த்தீங்களா, நல்லா கொதித்து கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அவ்வளோதாங்க, ஈஸியானது டிஃபன் சாம்பார். நீங்கள் ஒரு டைம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் அதிகம் இருக்காது, சிம்பிளாக டக்குன்னு முடிச்சிடலாம். இது தோசை, பணியாரம், இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை நல்லா இருக்குல்ல, எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.